ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கோலா உருண்டை செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு வச்சு ஒரு நாலு ஸ்பூன் பொரிகடலை திரிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். நாலு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, தேவைக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் கறி மசாலா. இதை திரிச்சுக்கிடுவோம். தேவைக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கிடுவோம். ரெண்டு உருளைக்கிழங்கு சீவி வச்சுருக்கேன், அது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிடுவோம். இது கூட அந்த திரிச்ச பொடியை சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். கொஞ்சம் ப்ரெட்டு தூள் பண்ணிக்கிடுவோம். மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை நல்லா அடிச்சுக்கிடுவோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு உருண்டை எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டிக்கிடுவோம். இந்த மாவு உருண்டையை முட்டையில் போட்டு பெரட்டிட்டு அதுக்கு அடுத்து ப்ரெட்டில் எடுத்து பெரட்டிக்கிடுவோம். நல்லா ரெண்டு பக்கம் பெரட்டி அதே மாதிரி எல்லா உருண்டையும் பெரட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு எல்லா உருண்டையும் போடுவோம். நல்லா செவக்க பொரியணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு முட்டையும் சேர்ந்ததுனால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கறது ஒரு திருப்தியாக இருக்கும். இது ரெண்டு நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. எண்ணெயில் பொரிச்சிருக்கோமா, அதனால் கெட்டு போகாது. சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.